இந்த வருட அக்ஷய திருதியையில் யோகம் பெறும் ராசிகள். வருடந்தோறும் வரும் சித்திரை மாத அமாவாசையை அடுத்து மூன்றாவது நாள் அக்ஷய திதி வரும். அந்த வகையில் இந்த வருடம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த அக்ஷய திதி வந்திருக்கின்றது. இதோடு சேர்த்து கூடுதல் சிறப்பாக அன்று கஜகேசரி யோகமும் சேர்ந்து வரவிருக்கின்றது. குரு சந்திரன் சேர்க்கையால் இந்த நாள் அதிசிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த அக்ஷய திருதியை நாளில்தான் ஏழையாக இருந்த ஆதிசங்கரருக்கு மகாலட்சுமி தாயார் தங்க நெல்லி மலையை பொழிய செய்த நாள். ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் அருளிய நாளும் இந்த அக்ஷய திருதியில்தான். அக்ஷய பாத்திரத்தை பாண்டவர்கள் பெற்ற நாளும் இந்த அக்ஷய திதியில்தான். இப்படி நிறைய மங்களகரமான விஷயங்களை இந்த நாளில் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த அக்ஷய திதி நாளில் தங்கம் கட்டாயம் வாங்கியாக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. கல்லுப்பு, மஞ்சள் தூள் இந்த இரண்டு பொருட்களை வாங்கினாலே போதும், உங்கள் குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சம் கிடைத்துவிடும். இந்த நாளில் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அன்னதானம். கஷ்டப்படுபவர்களுக்கு உங்களால் முடிந்ததை வாங்கி தானம் செய்யுங்கள். அரிசி, பருப்பு, தானியம் அல்லது ஒருவேளை சாப்பாடாவது வாங்கி கொடுங்கள், புண்ணியம் கிடைக்கும். இந்த அக்ஷய திதியோடு சேரும் கஜகேசரி யோகத்தின் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரர்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு தடையும் வராது. வேலை, தொழில் என்று உங்களுடைய வாழ்க்கை பயணம் மேல் நோக்கி செல்லப் போகின்றது. இது நாள் வரை வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரத் தொடங்கும். நல்ல வேலை கிடைக்கும். நல்ல தொழில் தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்புகளை பெறுவீர்கள். அதிர்ஷ்டக்காற்று உங்கள் பக்கம் வீசப்போகின்றது. குடும்பத்தில் சந்தோஷம் பல மடங்கு பெருகும். மேஷம். மேச ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சந்தோஷம் அதிகரிக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, வெளிநாட்டில் வணிகம் செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு எல்லாம் நல்ல செய்தி வந்து சேரும். நிதி நிலைமை சீராகும். கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து விடுவீர்கள். பேச்சு திறமை அதிகரிக்கும். யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கூட உங்கள் பஞ்சாயத்து தீர்த்து வைக்கும். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை உயர்ந்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். நீண்ட நாட்களாக செய்ய முடியாமல் வைத்திருந்த காரியங்களை இனி வரும் நாட்களில் இனிதே செய்து முடிப்பீர்கள். வேலையிலும் சரி, தொழிலும் சரி, உங்களை தோற்கடிக்க யாராலும் முடியாது. வேலை செய்யும் இடத்தில் ப்ரமோஷன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல சம்பளமும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதில் குறிப்பிட்டுள்ள ஜோதிடம் சார்ந்த தகவல்கள் எல்லாம் பொதுப்படையாக கணிக்கப்பட்டவை. தனிப்பட்ட நபரின் ஜாதகத்தை பொறுத்து இதில் சில மாற்றங்கள் வரலாம். இந்த பட்டியலில் உங்களுடைய ராசி இல்லையே என்று மற்ற ராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த அக்ஷய திதி அன்று உங்களால் முடிந்த தானத்தை செய்யுங்கள். அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யும் போது உங்களுக்கு நல்லது தானாகவே தேடி வரும்.